இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று புதன்கிழமை. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்க என்னோடு இணைந்து இந்த புதிய நாளை ஆண்டவருடைய பாதத்துல சமர்ப்பித்தவனமாக நேர்மறை சிந்தனையோடு, அதாவது பாசிட்டிவ் எண்ணங்களோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இங்கிலாந்து நாட்டினுடைய பிரதமராக இருந்தவர் வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்கள். அவர் ஒரு முறை நம்முடைய முன்னாள் பாரத பிரதமர் நேருவை பற்றி அவர் புகழ்ந்து பேசுகிறார். இதோ எனக்கு பிடித்தமான நபரில் நேரு அவர்கள் அதிகமாக நேசிக்கப்படுகிறார். ஏனென்றால் அவரிடம் இரண்டு காரியங்களை நான் கற்றுக்கொள்கின்றேன். ஒன்று, அவரிடம் பயம் இல்லை. இரண்டாவது, முன்சார்பு எண்ணத்தை வென்றிருக்கின்றார் என்று. பிரியமான சகோதர சகோதரி, இன்று நிறைய நேரங்களில் பயமும் முன்சார்பு எண்ணம் தான் நம்மை நிறைய காரியங்களிலிருந்து தடுத்து விடுகிறது. இன்றைய நாளுடைய நற்செய்தியில ஆண்டவர் தன்னுடைய சொந்த ஊருக்கு செல்கிறார். சொந்த பந்தங்கள் மத்தியிலும் இறைவாக்கினருக்கு மதிப்பு கிடைக்காது என்று கூறி அங்கு ஒரு சில காரியங்களை தொட்டு குணமாக்கியதை தவிர வேறு எந்த காரியத்தையும் அற்புதத்தையும் ஆண்டவர் தன்னுடைய சொந்த ஊரான நாசரேத்தில் செய்யவில்லை. ஏனென்றால் அந்த மக்கள் முன்சார்பு எண்ணம் கொண்டவர்களாக இருந்தார்கள். இவர் தச்சனுடைய மகன்தானே, இவர் அன்னை மரியாளுடைய மகன்தானே என்று அவருடைய பின்புலத்தை பார்த்தார்கள். அவருடைய அப்பா அம்மா முன்னோர்களை பார்த்தார்களே தவிர இவர் இறை மகன், இவர் நம்மை மீட்க வந்த மெஸ்ஸியா என்று அவர்கள் ஒருபோதும் எண்ணவில்லை. பிரியமான சகோதர சகோதரி, இன்றைய காலகட்டத்திலும் கூட மற்றவர்களுடைய ஐடியாவை கேட்பாங்க, ஆலோசனையை கேட்பாங்க, மற்றவருடைய வழிகாட்டுதலின்படி நடப்பார்கள். ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி பிள்ளைகள் பெற்றோருடைய பேச்சை கேட்காத நபர்கள் இன்றும் கூட நம் மத்தியில் இருக்கத்தான் செய்கின்றார்கள். ஒரு சின்ன ஒரு பொருள் வாங்கினா கூட மற்றவர்கள் சொன்னால் அதை வாங்குவார்கள். ஆனால் கூட இருக்கக்கூடிய நபர்களை அவர்கள் ஒருபோதும் மதிப்பதில்லை, ஏற்றுக்கொள்வதில்லை. அவர்களுக்கு சம அந்தஸ்தும் அல்லது அறிவு உண்டு என்பதை கூட ஒரு சில நேரங்களில தவிர்த்து விடுகிறார்கள், மறுத்து விடுகிறார்கள். அந்த வாய்ப்பை கொடுக்க மறுக்கின்றார்கள் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரி, நிறைய நேரங்களில் வாய்ப்பும் சந்தர்ப்பம் தான் ஒரு மனிதனை உயர்த்துகின்றது. அப்படிப்பட்ட வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எங்கு கிடைக்காது? நம்ம ஊர்ல, நம்ம குடும்பத்துல, நம்முடைய சொந்த பந்தங்கள் மத்தியில அதை அங்கீகரிப்பது இல்லை என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரி, ஆகையால் ஒரு இறைவாக்கினருக்கு எதிர்மறை சக்திகளும் வரும், நேர்மறை சக்திகளும் வரும்.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒருபோதும் சோர்ந்து விடாமல், தளர்ந்து விடாமல் நல்லது செய்பவருக்கு எதிர்ப்பும் விமர்சனங்களும் அல்லது குறையும் குற்றமும் பழி சொல்லும் வரத்தான் செய்யும். அதையெல்லாம் மீறி அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இறைப்பணி ஆற்ற வேண்டும். அல்லது நல்லது செய்பவர் ஒருபோதும் அதை நிறுத்தக்கூடாது, அதை தொடர்ந்து ஆற்ற வேண்டும். மற்றவர்கள் பார்க்கின்றார்கள், மற்றவர்கள் மதிக்க வேண்டும், மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நாசரேத்து மக்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக அவர் சோர்ந்து போகவில்லை, தளர்ந்து போகவில்லை. அவர் தன்னுடைய பணியை மற்ற இடங்களில் விசேஷமாக கலிலேய பகுதியில் எத்தனையோ எத்தனையோ அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்தார். பிரியமான சகோதர சகோதரி, ஒருவேளை நல்லது நினைக்கின்ற போது, நல்லது செய்கின்ற போது நம்முடைய குடும்பத்துல, நம்ம அன்பியத்துல அல்லது நம்முடைய ஆலயத்துல நிறைய விமர்சனங்கள் வரலாம். அதையெல்லாம் பொறுப்பிடு, அதெல்லாம் தனதாக்கி கொண்டு, அதையெல்லாம் நினைத்து கொண்டு வருத்தப்படாமல் நம்முடைய பணியை, கடமையை, நம்முடைய நிறைவை நோக்கி, அந்த இறைப்பணியை நோக்கி, அந்த இறையாட்சியை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதுதான் இந்த நாளுடைய நற்செய்தி நமக்கு ரத்தின சுருக்கமாக கூறுகிறது. வாழ்க்கையில் விமர்சனங்களும் எதிர்மறை சக்திகளும் அல்லது ஏமாற்றமும் அல்லது ஏற்றுக்கொள்ளாமையும் புரிந்து கொள்ளாமையும் இருக்கத்தான் செய்யும். ஏனென்றால் நல்லவர்கள் ஒருபோதும் இந்த உலகத்துல புரிந்து கொள்வதில்லை, ஏற்றுக்கொள்வதில்லை என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரி, அதுவும் விசேஷமாக நம்மோடு இருக்கக்கூடியவர்கள், நம்மை அன்பு செய்யக்கூடியவர்கள், நம்மை அன்பு செய்கிறார்கள், நம்மை நேசிக்கிறார்கள். நாம் அவர்களுக்காக எவ்வளவோ முயற்சி எடுத்திருக்கிறோம், அவர்களோடு உடனிருந்திருக்கிறோம், பயணித்திருக்கின்றோம் என்று நினைக்கின்ற போது அவர்கள் நம்மை ஏற்றுக்கொள்ளவில்லை, புரிந்து கொள்ளவில்லை என்றால் அந்த வலி கண்டிப்பாக நிச்சயமாக பெரிதாகத்தான் இருக்கும். அதை யாராலும் சமன் செய்ய முடியாது. பிரியமான சகோதரர், இருந்த போதிலும் அதையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர் கொடுக்கும்படி நாம் இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, நீர் இறைமகனாக இருந்தாலும் உம்மை கூட அந்த மக்கள், நாசரேத்து மக்கள், இன்னாருடைய மகன் தானே, இவர் நம்ம ஊருக்கார் தானே, இவர் இங்கும் அங்கும் விளையாண்டவர் தானே, அல்லது பேசியவர் தானே என்று நினைத்தார்களே தவிர உன்னுடைய வல்லமையும் உன்னுடைய ஆசீர்வாதத்தையும் உன்னுடைய அற்புதங்களையும் உன்னுடைய மகிமையும் அவர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை. இன்று நாங்கள் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் கூட உன்னுடைய மகிமையும் உன்னுடைய ஆற்றலையும் உன்னுடைய சக்தியையும் நாங்கள் ஒருபோதும் உணர்ந்து கொள்ளாத மக்களாக இருக்கின்றோம். மாறணும். நாங்கள் உம்மை முழுமையாக ஏற்றுக்கொள்ளணும், உம்மை பிரகடனம் செய்யணும், உமக்காக வாழணும். உன் மதிப்பீடுகளை எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில நாங்கள் பயன்படுத்தி வாழக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் ஆசீர்வாதமாக கொடுத்து வழி நடத்தும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.